இல்தக்கா சையா திரைப்படம் வெளியாகாததால் ரசிகர்கள் வேதனை. இணை தயாரிப்பாளர் தனபால் திரைப்படம் தள்ளி போனதற்கான காரணத்தை தெரிவித்தார். நம்பியூர் பகுதியை சேர்ந்தவர் தனபால் நாடர், சதா நாடர் ஆகிய இருவரும் இணைந்து இல்தக்கா சையா எனும் குடும்ப திரைப்படம் தயாரித்து இயக்கியுள்ளார். இந்த திரைப்படம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு படப்பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து போஸ்டர் தயாரிக்கும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் கடந்த மாதம் இல்தக்கா சையா திரைப்படம் அக்டோபர் நான்காம் தேதி திரைக்கு வரும் என படக்குழுவினர் அறிவித்திருந்த நிலையில் படத்திற்கான சென்சார் சான்றிதழ் கிடைப்பதில் தற்பொழுது கால தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏற்கனவே அறிவித்தபடி இன்று இத்திரைப்படம் தமிழகம் முழுவதும் வெளியிடப்படவில்லை. இதனால் திரையரங்கிற்கு வந்த ரசிகர்கள் மிகவும் ஏமாற்றம் அடைந்தனர். இந்த நிலையில் இதுகுறித்து படத்தின் இணை தயாரிப்பாளர் தனபால் நாடார் கூறியதாவது: படத்தில் தர சான்றிதழ் வழங்குவதில் தொடர்ந்து கால தாமதமானது ஏற்பட்டு வருகிறது. இந்த படம் வரும் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி திரைக்கு வரும் எனவும் தமிழகம், கேரளா மற்றும் புதுச்சேரி ஆகிய பகுதிகளில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் திரைப்படம் வெளியாகும் எனவும் தெரிவித்தார். சிறிய பட்ஜெட் படங்களை தற்போது தமிழ் பட விமர்சகர்கள் அதிக அளவில் கொண்டாடி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது இந்த இல்தக்க செய்ய அனைத்து தரப்பு ரசிகர்களையும் நிச்சயம் சென்றடையும் என தெரிவித்தார். மேலும் சிறப்பு பேட்டியின் போது வல்லரசு சுப்பிரமணி, பி we are திரையரங்கு மேலாளர் ஆகியோர் உடனிருந்தனர். ஈரோடு மாவட்டம் நம்பியூரிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.
வணக்கம், நான் எஸ்கே தனபால் நாடார் பேசுகிறேன். இல்தக்கா சையா திரைப்படத்தின் இணை தயாரிப்பாளர். அக்டோபர் நாலாம் தேதி இன்று வெள்ளிக்கிழமை வெளிவர இருந்த இல்தக்கா சையா திரைப்படமானது சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் இன்று திரையிட முடியவில்லை. வருகிற அடுத்த வாரத்தில் இந்த படம் திரையரங்குகளில் வெளிவர இருக்கிறது. சென்சார் சைடில் விடுமுறை நாட்கள் இடையில் வந்ததனால் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு கொஞ்சம் நே நேர கால காலதாமதமாகிவிட்டது. அதனால் இந்த திரைப்படம் இன்று திரையிட முடியவில்லை. வருகிற அடுத்த வாரத்தில் இந்த படம் நிச்சயம் தமிழகம் முழுவதும் மற்றும் பாண்டிச்சேரி, புதுவையில் இந்த படம் வெளிவர இருக்கிறது. இதை நான் வந்து ரசிக பெருமக்களுக்கும் எனது உறவுகளுக்கும் இதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் ஒரு பட்ஜெட் படமானது. இன்றைய காலகட்டத்தில் அதிக செலவில் எடுக்கின்ற படம் அதிக எதிர்பார்ப்புகள் ஓடுவதில்லை. சின்ன பட்ஜெட்டில் எடுக்கிற படம் வந்து நிறைய நாள் ஓடுது, நிறைய வசூல் குவிக்குது. உதாரணத்துக்கு ஜோ படத்தை கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இந்த திரைப்படம் வந்து குடும்பத்தோடு உட்காந்து ஒரு கணவன் மனைவி உள்ளே இருக்கிற அன்பு பரிமாற்றம் எப்படி, அந்த இதில் வந்து ஒரு கணவன் வந்து ஒரு தவறு செய்தால் அதனுடைய மனநிலை எப்படி இருக்கும், அதுலேருந்து எப்படி அவர் மீண்டு வரார் என்கிறது தான் இந்த கதைங்க. இது வந்து எல்லோரும் குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கலாம்.
ரொம்ப ஒரு மெசேஜான ஒரு கதை இது இருக்குது. நிச்சயம் இந்த படம் வந்து அடுத்த வாரத்தில் திரைக்கு வருங்க. அனை அனைத்து சினிமா ரசிக பெருமக்களும் இந்த படத்துக்கு ஆதரவு கொடுக்குமாறு உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
எவ்வளோ ஸ்க்ரீனில் வருதுன்னு சொல்லுங்கள்.
எவ்வளோ தமிழ்நாடு தமிழகத்தில் மட்டும் இருநூறு திரையரங்கிற்கு மேலாக இந்த திரைப்படம் வெளிவர இருக்கிறது.
இரநூறு.
இது போக வெளி மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திராவிலும் இந்த திரைப்படம் வெளிவர இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.